ஏங்க விஷயம் தெரியுமா?
என்னடி?
உங்க அம்மா இங்க இருக்கும்போது குடிச்ச கிளாஸ் எடுத்து வச்சிருப்பாங்களா, இல்ல சாப்பிட்ட தட்டு தண்ணி எடுத்து ஊத்திருப்பாங்களா? இப்ப அங்க போனோன்னே வாச கூட்டுறது என்ன, சோறு குழம்பு பொங்குறது என்ன, பாத்திரம் மண்டம் கழுவுறது என்ன, அப்பப்பப்பப்பப்பா கையில பிடிக்க முடியல. கொஞ்சம் போனா அவங்க துணிமணியெல்லாம் துவைச்சு போறது உங்க அம்மாவா தான் இருக்கும் போல இருக்கு.
ஏய், அவங்க அங்க அனுப்பியாச்சு, இப்ப எதுக்கு அவங்க பேச்சு இங்கே பேசிக்கிட்டு இருக்க?
பேச்ச நான் பேசல, நான் பாத்துக்கங்க, நமக்கு ஒரு மாதிரியும் அவங்களுக்கு ஒரு மாதிரியும் நடந்துக்கிறத.
ஐயய்ய, இங்க இருந்து நான் இல்லாத போது சோறு கொடுப்ப, எல்லாமே கொடுப்ப, அப்புறம் அங்க என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு கேட்டுக்கிட்டு வந்து இங்க போட்டும் கொடுப்பிய?
அதுக்கு நான் சொல்லலைங்க.
நீ எதுக்கும் சொல்ல வேணாம், உன் வாயை முடிக்கிட்டு இரு, அது போதும்.
ம் ம் நல்லதுக்கே காலம் இல்லை. இந்த வாரம் முழுக்க அங்கே வேலை செய்கிறாங்க, அடுத்த வாரம் இங்கே வந்து வேலை செய்வாங்களா? மறுபடியும் வரா வரா மாமியா கழுத போல ஆனான்ற கதை தானே. இங்கே வந்தால் மட்டும் எல்லாத்துக்கும் நான் இழிச்ச வாயா தெரிகிறேன். ஆனால் அடுத்த வீட்டுக்கெல்லாம் போனால் எல்லாம் மாங்கு மாங்குன்னு தான் வேலை செய்கிறாங்க. நானும் இனிமேல் அப்படித்தான் இருக்கணும் போல இருக்கு.
இங்க பாரு, அது வயசுக்கு பேரம் பேத்தி எடுத்துருச்சு, அதை போயிட்டு போட்டி போட்டுக்கிட்டு உக்காந்துருக்க நீ. அந்த பிள்ளைக்கு தான் அறிவு இல்லைன்னா நீயும் அதே மாதிரி பண்ணுவோன்ட்டு இருக்கியா?
அப்படி இருக்க மருமகளை தானே தாங்குறாங்க. நாங்க பாவம் பாவம் பாவம்னு எல்லாத்தையும் இழுத்து போட்டு பண்றோம். எங்களை மாதிரி ஆளுங்களை கரிச்சு தானே கொட்டுறாங்க.
ஆளாளுக்கு வீட்டுல நான் வேலை செய்ய மாட்டேன் நான் வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லி போட்டி போட்டுக்கோங்க, அப்புறம் வீடு வீடா இருக்காது, புரிஞ்சுதா?
என் வாயை அடக்கிறதுக்கு தான் ஊர்ல இருந்து எல்லாரும் வருவாங்க.
வேலை எது இருந்தா போய் பாரு, அப்படி இல்லையா தோட்டத்துல வேலை கிடக்க இருக்கு, கிளம்பு போய் தோட்டத்துல போயிட்டு அந்த பைத்தங்காயை பறிச்சுட்டு வருவோம். அப்பா பாப்பா பாப்பா, வீட்டுல ஒரு நாள் இருக்கலாம்னு பார்த்தோம்னாலும் நமக்கு மண்டை வலியே வந்துரும் போல இருக்கு. அவங்க அதை பண்றாங்க, இவங்க இதை பண்றாங்க, எப்பா பாப்பா பாப்பா பாப்பா. இந்த அம்மாவும் இவ இருக்கும்போது தான் அதெல்லாம் செய்யணுமா? ஐயோ, இவ அதை புடிச்சுக்கிட்டே ஆடுவாளே, நம்மள தூங்க விடமாட்டா நிம்மதியா.
ஷோ, அப்படியே தூக்கி அடிச்சிடலாம் போல இருக்கு. ச்சே. ஓ, காலையிலேருந்து ஏதாவது வேலை கிடைக்குமான்னு சொல்லி மொத்தமாக செக் பண்ணி செக் பண்ணி எனக்கு மண்டை வலியே வருது.
என்னங்க சாப்பாடு ஆயிடுச்சு, சாப்பிட வாங்க.
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
என்னங்க நேற்றுலேருந்து சாப்பிடவும் இல்லை நீங்கள் ஒழுங்கா.
வேண்டான்னு சொன்னா கேளு.
இங்கே பாருங்க, எதுனாலும் பார்த்துக்கலாம், கோவப்படாதீங்க, பொறுமையாக இருங்க.
பொறுமையா எப்படி இருக்க சொல்ற? நானும் எல்லா ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் கேட்டுட்டேன், எவன் கேட்டாலும் வேலை இல்லை அது இல்லை இது இல்லைன்னு டார்ச்சராக இருக்குது எனக்கு. எல்லாமே ஏப்ரல் மந்தில் தான் வந்து எல்லாத்துலேயுமே வந்து இயர் ரெண்டு கணக்கு முடிப்பாங்க. அதனால அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வான்றாங்க. ரெண்டு மாதத்துக்கு என்ன பண்ணுறது? குடும்பத்தில் வாடகை கட்டணும், வீட்டு செலவு இருக்குது. ஷோ, எனக்கு அப்படியே ஒரு மாதிரி பைத்தியமே பிடிக்குது.
ஏங்க நான் வேணா வெளியே ட்ரை பண்ணவா?
எனக்கே ஒன்றும் கிடைக்கல, உனக்கு என்ன கிடைக்க போகுது? அதுவும் இல்லாமல் இங்கே வந்து, அதுவும் ஊர் பேர் தெரியாத இடத்துல வந்துட்டு நீ அங்கே வேலைக்கு போகிறேன் இங்கே வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் எங்கேயாவது போய் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அப்புறம் உங்கள் அப்பா அம்மாவுக்கு யார் பதில் சொல்லுவா? கம்முன்னு போ.
ஏங்க என்னால் முடிஞ்சதை ட்ரை பண்ணி பார்க்குறேங்க.
நீ ஒன்றும் பண்ண வேணாம், தயவு செஞ்சு போ.
ச்சே, என்ன பண்ணுறதுனே ஒன்றும் தெரியல. இவ வேற போய் கீழே கூட்டுறேன் வைக்கிறேன்னு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கா. இவளை நல்லா பார்த்துக்கணும். இத்தனை வருஷம் என் பெத்தவங்க எவ்வளவோ பண்ணாங்க, அவங்களுக்கெல்லாம் எல்லாமே சம்பாரிச்சு போட்டேன். என்னைய நம்பி வந்த என்னைய பற்றியே யோசிச்சுட்டு இருக்க மகாவுக்கு எதுவுமே என்னால் செய்ய முடியல. எல்லாமே என்னால தான். லீவு போட்டு லீவு போட்டு அங்கே இங்கேன்னு போனேன். இப்போ மொத்தமாக முடிஞ்சுது. என்ன மேடம், ஒரே லவ்ஸ் தான் போல இருக்கு. ஒரு ஃபோன் பண்ணா கூட எடுக்க மாட்டேங்கிறீங்க. அந்த அளவுக்கு பிஸி ஆயிட்டீங்களா என்ன?
அண்ணி நீ வேற கடுப்பேத்திட்டு நானே கடுப்புல இருக்கேன்.
இங்கே பாருடி, கடுப்புல என்கிட்ட பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் இடுப்பு உடச்சு போடுவேன்.
எதுக்கு ஃபோன் பண்ண?
ஏண்டி இத்தனை நாள் கழிச்சு ஃபோன் பண்ணியிருக்கேன், எதுக்கு ஃபோன் பண்ணேன்ற?
நானே வருத்தத்தில் இருக்கேன். ஏனே நீ என்னை படுத்துற? நான் அப்புறமேட்டுக்கு பேசவா?
வருத்தமா? என்னடி என்னடி ஆச்சு?
ஒன்றும் இல்லை,
வருத்தம்ன இப்போ ஒன்றும் இல்லைன்ற, என்னன்னு சொல்லி தொலை.
ஒன்றும் இல்லை.
பாரு, ஏதோ இருக்குது, சொல்லு என்ன சொல்லு ஏர்ம, என்ன விஷயம்? சந்தோஷ்க்கும் உனக்கும் சண்டையா? ஆ,
இல்லை அண்ணி, அவருக்கு வேலை போயிருச்சு.
என்னது வேலை போயிருச்சா?
ஆமா அண்ணி, அவரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க நிறைய லீவ் போட்டதுனால. இப்போ அவருக்கு வேலை இல்லை, வீட்டில் தான் இருக்காரு. அவரு எல்லா பக்கமும் கேட்டுக்கிட்டு தான் இருக்காரு. ஒருத்தர் வேலை இருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க அண்ணி. ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னும் இந்த மாசம் வீட்டு வாடகை வேற கட்டணும். என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல அண்ணி. இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு ஒன்னாம் தேதிக்கு. அதனால அவரு ரொம்ப பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்காரு. போய் பக்கத்துல நின்று சாப்பிட கூடாது, கூப்பிட்டா கூட கத்து கத்துன்னு கத்துறாரு.
வேலை போனதுக்கு நீ என்ன பண்ணுவ? உன்னைய கத்தி என்ன ஆக போகுது?
இல்ல அண்ணி, என்னை கல்யாணம் பண்ண வந்து அவர் அடிக்கடி லீவ் போட்டாரு. அதனாலதான் இப்படி.
இங்கே பாரு, உன்னையெல்லாம் திட்டி ஒரு சல்லி புரோஜனம் ஆகாது. சும்மா கடங்க சண்டையை போட்டுக்கிட்டு இருக்காம. இப்போ என்ன பிரச்சனை? வேலை தானே. நான் வேணா உங்க அண்ணங்கிட்ட சொல்லட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அவருக்கு சொன்ன எனக்கு வேலை போன விஷயத்த அங்கே யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்றக்கே, நீ அதுக்குள்ள சொன்னியான்னு அதுக்கே நீ திட்டுவாரு. வேண்டாம்,
ஏ லூசு, எங்கிட்டாவது சொன்னா தானடி வேலை கிடைக்கும். உள்ளுக்குள்ளேயே மூடி வச்சுக்கிட்டு இருந்தா எப்படி வேலை கிடைக்கும்? இந்த மாதிரி இதுல எல்லாம் கௌரவம் பார்த்தோம்னா நம்ம வாழ முடியாது. அப்புறம் நடுத்தருவில் தான் நிற்கணும். வீட்டை விட்டு காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவேன்? ஏற்கனவே அந்த ஹவுஸ் ஓனர் சரியான நொய் பிடிச்சவன்னு சொன்னேன். கரெக்டாக இந்த நேரத்தில் இப்போ கொடுக்கணும், இந்த காசை இந்த டைமில் கொடுக்கணும்னு வாடகை கேட்டு டார்ச்சர் பண்ணுவான்னு சொல்லுவேன். அப்படி இருக்கும்போது வேலை இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பீங்க அங்கே?
எனக்கு ஒன்றுமே புரியல நீ.
சரி சரி, நீ அழாத, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் அண்ணன் இப்போ லஞ்சுக்கு வருவார், வரும்போது நான் சொல்லிடுறேன், ஓகேவா?
ப்ளீஸ் அண்ணி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அவர் எப்படி பார்க்கறதுக்கு.
சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகேவா? நான் இருக்கேன், நான் பேசுகிறேன். அவரோட ஆஃபீஸில் வேலை கிடைக்கலனாலும் வேற எங்கிட்டு வேலை கிடைச்சாலும் நான் சொல்கிறேன், ஓகேவா?
ம் சரிங்க அண்ணி.
எதை பற்றியும் கவலைப்படாத, நான் இருக்கேன்.
ம்
அழாத லூஸு, அதெல்லாம் வேலை கிடைச்சிரும், சரியா? ஓனருக்கு ஒரு தொழில், ஆனால் தொழிலாளிக்கு பல தொழில். இங்கே வேலை தேடுறவங்க தான் எத்தனையோ பேர், வேலை கிடைக்காம எத்தனையோ பேர் இருக்காங்களே தவிர வேலை கொடுக்கவும் நிறைய கம்பெனி காத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அதுக்கு ஏற்ற மாதிரி எம்ப்ளாயி தான் அமைய மாட்டேங்கிறாங்க. நீ எதை பற்றி யோசிக்காத, நான் அவர்கிட்ட பேசி நல்ல முடிவு சொல்கிறேன், ஓகேவா?
ம் வாப்பா வா வா சாப்பிடு வா.
என்னம்மா கடையில கடையில போய் வாங்கிட்டு வந்துட்டீங்களா? இதுல கடையில வாங்கின மாதிரி தெரியலையே.
ஆமா ஆமா, இப்படி டெய்லியும் கடையிலே தின்னுக்கிட்டு கடையிலே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? அதான் காலையில அரிசி பருப்பு இதெல்லாம் போய் தேங்காய்லாம் வாங்கிட்டு வந்தேன், உனக்கு பிடிக்குமேனு சொல்லி அந்த கருணக்கிழங்கு போட்டு நல்லா அரைச்சி ஊற்றி குழம்பு வச்சேங்க, சாப்பிடு இந்தா.
அடடா, அரைச்சு வச்ச குழம்பா? அப்பா பார்க்கும்போதே நாக்கு உருது. அதுவும் நீ வைக்கிற குழம்புக்கு நான் ரெண்டு தட்டு சோறா இருந்தாலும் அப்படியே சாப்பிடுவேன்.
ம் ம் சாப்பிடியா சாப்பிடியா. எங்க மருமவ?
உள்ள கிளம்பிக்கிட்டு இருந்தாமா.
மருமவளே மருமவளே. ம் ம் வாரேன். எப்படியா எப்படி இருக்கு?
அம்மா சத்தியமா சொல்றேம்மா, தினமும் கடையிலேயே சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சு. என்னதான் கடை சாப்பாடு ருசியா இருந்தாலும் உன் கையில சாப்பிடுற சாப்பாடே ஒரு தனி சுகம்மா. அப்பா சூப்பரா இருக்குமா.
மருமவளே வாமா வா, வந்து சாப்பிடு வா.
உமா வா வா, அம்மா சூப்பரா சமைச்சிருக்கு. அப்பா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. சீக்கிரம் வா சீக்கிரம் வா.
என்னதான் வீட்டில் பொம்பளைங்க ஆயிரத்தெட்டு வேலை பார்த்தாலும் வீட்டில் அரிசி பருப்பெல்லாம் வாங்கி வைக்கிறது இல்லையா? வாங்கி வச்சா ஒரு நேரம் பொங்குனா ரெண்டு நேரம் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். அதை விட்டுவிட்டு மூணு நேரம் கடையிலே தின்னா உடம்புக்கு என்ன ஆகுறது? வர லாபத்தை இந்த அப்படி ஹோட்டலுக்கு கொடுத்தா அதுக்கப்புறம் இன்னும் வர காசை எடுத்து ஆஸ்பத்திரிக்கு தான் கொட்டணும். கடையில் போனால் மட்டும் என்ன சும்மாவாக உக்காந்து இருந்துட்டு வராங்க? குனிஞ்சு நிமிந்து அதை எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகுது. இதுலேயும் வீட்டில் வந்து எங்கே வேலை செய்கிறது? இதில் துணிமணி வேற துவைக்கணும் வைக்கணும், ஏகப்பட்ட வேலை. அதான் நான் வந்துட்டேன்ல, நான் துணிமணியெல்லாம் துவைச்சிட்றேன். இந்த சோறு குழம்பெல்லாம் ஆக்கிட்டேன். இன்றைக்கி உங்களுக்கு செலவு மிச்சம் தானே? என்னதான் இருந்தாலும் ஒரு நாள் சமைச்சு கொடுத்தா அது தினமும் ஆயிடுமா? நான் என்ன ஒரு வாரம் இங்கே இருப்பேன், ஒரு வாரம் அங்கே இருப்பேன். வந்து சமைச்சு கொடுத்துட்டு போங்கன்னா சமைச்சு கொடுத்துட்டு போகிறேன், அவ்வளோதான்.
அம்மா என்னதான் சொல்லுமா, உன் சாப்பாடு ஒரு தனி ருசிதாம்மா. அப்பப்பப்பப்பப்பா இன்னும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
சாப்பிட்ற சாப்பிட்ற. ஏமா வீட்டில் வாங்கி வச்ச பாத்திரம்லாம் அப்படியே இருக்கு, ஒரு நாள் கூட சமைக்கவே இல்லையா?
ஐயோ அம்மா, ஒரு நாளாவா? இவ இங்க வந்ததுல இருந்து ஒரே ஒரு தடவை தான் சமைச்சு கொடுத்துருக்கா. அதுக்கப்புறம் எல்லாம் சமைச்சு கொடுத்ததே இல்ல, எப்பயும் கடையில தான்.
அதானே பார்த்தேன், என்னடா அடுப்படியெல்லாம் புத்தம் புதுசாட்டம் இருக்கு, மேலே தூசி படிஞ்சு கிடக்கு, பாத்திரமும் புத்தம் புதுசா இருக்கே, எல்லாம் தூசி படிஞ்சுதான் கிடக்கு, புழங்குறதே இல்லை போலன்னு நினைச்சேன். இப்படி இருந்தா என்ன ஆகுறது? ஒரு நாளைக்கு சாப்பாட்டு செலவு எவ்வளோ ஆகும்?
என்ன ஒரு நாளைக்கு ஒரு அறுநூறு ரூபா ஆகுமா ரெண்டு பேத்துக்கும்.
ஆத்தாடி ஆத்தா, ஒரு நாளைக்கு ஆறுநூறுவானா ஒரு மாசத்துக்கு எம்புட்டு ஆகுறது? ஐயோ ஐயோ, என்ன பதினெட்டாயிரம் என்னமோ ஆகும். ஆத்தாடி ஆத்தா, பதினெட்டாயிரம் ரூபாவா? அம்மாடி அம்மா, அது இருந்துச்சுன்னா தான் ஒரு வருஷத்தையே ஓட்டி போடலாமே. அம்மா, இப்படியெல்லாம் செலவு பண்ணா குடும்பம் நடத்த முடியாது. அப்படி அம்மா, கொஞ்சமாவது சிக்கனமா பிடிங்க. சிக்கனம் பிடிச்சாதான் நாலஞ்சு காசு சேர்க்க முடியும். ஏதோ ஒரு நாள் சமைச்சிருச்சான், வந்து ஓவர் வேக்கானம் பேசிக்கிட்டு இருக்கு. ஏண்டா உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தா அவ கூட சோடி போட்டுக்கிட்டு நீ ஆடி கழிச்சுக்கிட்டு இருப்ப. இன்னையோட உன் சோழி மொத்தமா முடிஞ்சுதுடா, மொத்தமா முடிஞ்சுது. இதுக்கப்புறம் நீ என் காலடியில தான் வந்து கடக்க போற. அஞ்சுக்கும் பத்துக்கும் என் காலடியில விழுந்து நீ கெஞ்சுவல, அன்னைக்கு இருக்கடா உனக்கு. சரி சரி, அந்த ஆள் வரத்துக்குள்ள பூசாரி சொன்ன மாதிரி போட்டோ எடுத்துட்டு போயிருவோம். கல்லா பெட்டியும் தானே போட்டோ எடுக்க சொன்னாரு, அதையும் எடுத்துருவோம். சரி, இவன் உக்காந்துருக்க இடத்தையும் எடுத்துருவோம். சரி, இங்கேருந்து மொத்தமாக அப்படியே இந்த ரூமையும் எடுத்துருவோம். அப்பதான் எந்த ரூம் என்ன ஏதுன்னு அவருக்கு தெரியும்.
ஏய், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆத்தாடி, எப்ப வந்தாருன்னு தெரியலையே.
என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? ஆள் இல்லாத ரூம்ல என்ன பண்ணிக்கிட்டு இருந்த வரைக்கும்?
ஒன்றும் பண்ணலையே. நான் என்ன பண்ணேன்? நான் ஒன்றும் பண்ணல.
பின்னாடி என்னது கையில?
அது ஒன்றும் இல்லை, என் போனு தான், வேற ஒன்றும் இல்லை.
என்னன்னு கேட்டேன்.
நான் இங்க வந்தாலே உங்களுக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். சிரிக்கியோட நீங்க சந்தோஷமா இருக்கணும். நான் இங்க வந்தது உங்களுக்கு தொல்லையா இருக்கு, அதானே இத்தனை கேள்வி. போறேன், நான் எதுக்கு இங்க இருக்க போறேன்? அப்படி ஒண்ணும் மானிக்கிட்டு போய் இந்த இடத்துல இருக்கணும்ன்ற அவசியம் எனக்கு கிடையாது. இப்ப என்ன விட அவதானே முக்கியம், அவளையே வச்சுக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு இரு.
பைத்தியக்காரி, என்ன ஏதுன்னு தான் கேட்டேன், அதுக்கு என்ன இந்த கத்த கத்திட்டு ஓடுறா?
எப்படியோ அதை இதுன்னு சொல்லி சமாளிச்சுட்டு வந்துட்டோம். பாடா, இப்பதான் போன உசுறு திரும்ப வந்துச்சு. நான் கூட நினைச்சேன் கையும் களவுமா பிடிச்சிருவதோ என்னவோன்னு. எப்படியோ ஆண்டவன் புண்ணியத்துல தப்பிச்சாச்சு. சரி, சீக்கிரம் அந்த சாமியார்கிட்ட கொண்டு போய் இதெல்லாம் கொடுக்கணும். சரி, சீக்கிரம் போய் அதெல்லாம் வெரசா எடுத்துட்டு சீக்கிரம் அப்பாவை கூட்டிக்கிட்டு சாமியார்கிட்ட போவோம்.
அப்பாடி அப்பா, எனக்கு பக்கு பக்குன்னு ஆயிடுச்சு இந்த கேமராவை பார்த்தோனையும். அப்பா ஒரு வழியா முடிச்சாச்சுடா சாமி.
Excuse me sir.
ஆ வாமா வாமா.
சார், வீடியோலாம் சூப்பராக வந்திருக்கு சார். வாய்ஸ் மட்டும் டப்பிங் ஆர்டிஸ்ட்டை வச்சு முடிச்சிடலாம் சார்.
ஆ சரிம்மா.
அண்ணி இப்பதான் வெளியே போனாங்க, பார்த்தேன்.
ஓஹோ, அதனாலதான் உள்ள வந்தியா?
ஆமாம் சார், அன்னைக்கே என்ன அடி கொடுத்தாங்க. அப்புறம் மறுபடியும் அவங்க கண்ணில் சிக்கோனா நான் அவங்க உள்ள வந்தோடனே நான் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டேன் சார். அவங்க போற வரைக்கும் தலையே காட்டக்கூடாதுன்னு. போனதுக்கு அப்புறம் தான் இப்பதான் நான் உள்ளேயே வந்தேன்.
அவ ஒரு லூஸ் கிறுக்கிமா, அவ படிக்க எதையாவது ஒண்ணு பெண்ணாத்திக்கிட்டு கிடப்பா. அதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத சரியா? அவ அப்படிதான் இருப்பா. ஆனா நல்லவதான், கொஞ்சம் அந்த மாதிரி சூன் இருக்கும்.
சரிங்க சார்.
சரிம்மா, கடைக்கு வழியா அந்த ஓப்பன்னு போட்டுருக்கோம்ல இந்த போர்டு, அதை எடுத்து வச்சிருங்க.
ஆ okay sir.
எல்லாமே முடிச்சு என்னோட வீடியோ டிவி சேனல்ல எல்லாம் வரப்போகுது. வந்து பார்த்தோன்னே தான் இவ வாயை பொழக்க போறா, என்னது நம்ம புருஷன் நடிச்சிருக்காரான்னு. இனி ஊர்ல இருக்க எல்லா டிவிலையும் நம்ம மூஞ்சுதான்.
என்ன சொல்ற? முதல்ல சொல்லியிருந்தே ஏதாவது ஒண்ணு ஏற்பாடு பண்ணிருக்கலாம்ல.
அதாங்க இப்பதான் அவளே என்கிட்ட சொன்னா. ஏதாவது உங்களால முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணுங்கங்க. பாவங்க அவ ரொம்ப அழுவுறா.
இங்கன்னா ஏதாவது ஏற்பாடு பண்ணலாம். அவங்க இருக்கிறது அங்க மதுரையில, நம்ம இருக்க இடத்துல இருந்தா தானே எதா இருந்தாலும் பண்ண முடியும். அங்க எனக்கு யாரையும் தெரியாதே.
எங்க பேசுறதுக்கு நம்ம லைன்ல தான் ஒரு வீடு ரெண்ட்டுக்கு இருக்குல்ல, அந்த வீட்டுக்கு வேணா வர சொல்லுவோமா?
வர சொல்லலாம், பட் அவங்க இங்க வரணும்ல.
எங்கிட்டே ஏதாவது வேலை கிடைச்சிருச்சுன்னா அப்புறம் என்னங்க கவலை. அவங்கள இங்கேயே வந்துட்டு இப்படியே இருந்துக்கிட்டும் எனக்கும் ஒத்தாசையா இருக்கும். நாங்களும் ரெண்டு பேரும் ஒரே இதுல துணைக்கு இருந்துக்குவோம்.
ஓஹோஹோ, அப்படி வேற. சரி சரி சரி, நான் என்னோட ஆஃபீஸ்ல ஏதாவது வேக்கன்ட் இருக்கான்னு பார்த்து சொல்றேன். அப்படி எதுவும் இருந்துச்சுன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். சந்தோஷ் வர சொன்னா வந்துருவாங்களா ரெண்டு பேரும்?
வர்றதுக்கு என்னங்க பிரச்சனை? நீங்க என்ன இருக்குதான்னு மட்டும் சொல்லுங்க. உடனே போனை போட்டு அவங்க ரெண்டு பேத்தையும் வர சொல்லிடுறேன்.
ஆ அப்போ ஓகே, நான் என்னன்னு பார்த்துட்டு ஃபோன் பண்றேன்.
ம் சரிங்க.
அடடடடடா, தான் தலையில மண்ணா வரி போட்டுக்கிறதுக்கு எப்படி வந்து நிக்குது பாரு. இன்னைக்கு இதை வச்சு ஒரு வழி பண்ணிட வேண்டியதுதான்.
சாமி, நீங்க சொன்ன மாதிரியே எல்லாமே எடுத்துட்டு வந்திருக்கேன் சாமி.
அம்மா, காலடி மண்ணு, முடி, அப்புறம் அந்த ஆபீஸ் போட்டா எல்லாமே இருக்குதானே?
கல்லாப்பெட்டி போட்டா மொத கொண்டு எடுத்துட்டு வந்திருக்கேன் சாமி.
சாமி, இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க? எல்லாம் மாய மாந்திரிகம் தான். காலடியில கொண்டு வரணும்ல. அதெல்லாம் சரிங்க சாமி. இப்போ கல்லாப்பெட்டி போட்டாலாம் கேக்குறீங்களே, அதான். ஐயோ, இவன் கொஞ்சம் அறிவா கேக்குறானே, என்னத்த பண்றது? ஆ ஆ முடைக்கிற வேண்டிதான். அது ஒண்ணும் இல்லைங்க. இப்போ அவர் தொழில் பண்றது பைனான்ஸ் கம்பெனி. இப்ப பணத்தெல்லாம் எங்க போய் வைப்பாங்க?
கல்லாப்பெட்டியில தான் பாதுகாப்பா வைப்பாங்க.
ஆ, அப்ப அந்த கல்லாப்பெட்டிக்கு செய்வனை செஞ்சாதானே அந்த காசெல்லாம் பறந்துரும். அப்புறம் உங்க புருஷன் மறுபடியும் உங்க பேச்சு கேட்பாரு.
ஆமா சாமி, ஆமா சாமி, இப்பதான் புரியுது பாருங்க. நாங்க ரெண்டு பேரும் ஒரு மரமண்டை, உங்க அளவுக்கு எங்களுக்கு அறிவு இல்ல.
உங்களை மாதிரி அறிவில்லாத சில ஜீவனங்களை வச்சுதானே எங்க வாழ்க்கை ஓடுது. சாமி, நீங்க மட்டும் என் பிள்ளையோட வாழ்க்கையில விளக்கேத்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நாங்க ஒரு கோவிலே கட்டிடுவோம் சாமி. கோவிலையா? நான் பண்ற வேலையால எனக்கு நீங்க எல்லாம் சேர்ந்து சமாதி கட்டாம இருந்தா சந்தோஷம்தான்.
என்னங்க சாமி?
ஒன்னும் இல்லம்மா, உங்களோட ஆசை கனவு எல்லாமே நிறைவேறணும்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணேம்மா.
சரிங்க சாமி, உங்களை மாதிரி நல்லவர் எங்க வாழ்க்கையில வெளிச்சம் கொடுக்கணும்னு இது கடவுள் எழுதியிருக்கோ என்னவோ. இப்பதான் சாமி நிம்மதியா இருக்கு. என் புருஷன் பழையபடி என் பேச்சை கேட்கணும். இந்த கடையில வந்து ஒட்டிக்கிட்டு திரியறாளே அந்த ஒட்டுண்ணி, அவளை அடிச்சே துரத்தணும். அதுக்கு நீங்க தான் அருள் புரியணும்
நடக்கும், நம்புங்க.
சாமி. இதை பண்ணுன உடனேயுமே நடந்துருமா இல்ல எப்படி?
அம்மா, அது அதுக்கு ஒரு நேரங்காலம் இருக்குமா, அப்பப்பத்தான் நடக்கும்.
அப்பப்பத்தான் நடக்குமா? அப்ப எதுவும் இப்ப நடக்காதா?
எப்படி போகணும் என்ன பண்ணணும் நானும் பிளான் போடணும்ல. உடனே எல்லாம் பண்ண முடியுமா?
என்னது பிளானா?
பிளான் இல்லம்மா, நான் வந்து சாமியை கும்பிட்டு பூஜை பண்ணணும்ல, அதுவும் இல்லாம அம்மாவாசை, அதுவும் இல்லாம சிவராத்திரிமா, இதுல மட்டும் மாந்திரிகம் பண்ணுனேன்னு வச்சுக்கோங்க, காலத்துக்கும் நீங்க எந்திரிச்சு வெளியே தலை காட்ட முடியாது.
நான் தலை கட்ட முடியாது.
உங்க புருஷன் உங்க புருஷன்
<laughs> சரிங்க சாமி, சரிங்க சாமி. அந்த ஆளு மறுபடியும் என் காலில் வந்து விழுகணும். அது போதும் எனக்கு, அது போதும்.
கட்டுன புருஷனை அழிக்கிறதுக்கு கட்டுன பொண்டாட்டி என்னென்ன வேலை பாக்குறா.